Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் AswiKavi பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், 3 ரோலில் போடக்கூடிய ஒரு பெரிய சைஸு சிவன் கண் ஒயர் கூட. இது நான் பேஸ் போட்டு முடிச்சிட்டேன். பேஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இது நமக்கு பாருங்கள், பேஸ் இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம இது எப்படி வளையாத மாதிரி தென்னங்குச்சி சொருகி இந்த பேஸை வந்து ஃபினிஷிங் நீட்டாக பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா வளைஞ்ச மாதிரி தான் இருக்கும். என்ன தான் நம்ம கூட மேலே ஹைட் போட்டாலும் கீழே வந்து கொஞ்சம் நமக்கு அந்த பொசிஷன் வந்து பார்க்குறதுக்கு நல்லா சிட்டிங் பொசிஷன் நீட்டாக இருக்காது. நமக்கு இது குச்சி சொருகணும்னா பாருங்கள், இது போல் நீட்டாக இருக்கும், நெளிவு வளைவு எதுவுமே இல்லாமல் இருக்கும். இல்லைனா நம்ம திங்ஸ் வைக்கிறப்ப கொஞ்சம் கூட மடிஞ்ச மாதிரி தெரியும். அப்படிங்கிறதுக்காக நம்ம தென்னங்குச்சி சொருகணும்னா பார்க்குறதுக்கு நமக்கு அப்படியே ஒரு பாக்ஸ் டைப்பில் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து அதுவுமே போடுறது அந்த டிப்ஸு தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அது எப்படி சொருகிறது என்னான்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அது சொருகுனாலும் நமக்கு இந்த சொருகுன மாதிரியே தெரியாது. அந்த மாதிரி ஃபினிஷிங்கில் நீட்டாக சொருகலாம். இந்த நார்மல் பேஸ் போட்டுட்டு நான் மேலே சிவன் கண் போட போகிறேன். ஸோ இதுக்கு எப்படி தென்னங்குச்சி சொருகலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் அடி ஃபுல்லுமே போட்டு முடிச்சிட்டேன். நம்ம இந்த அடியில் மட்டும்தான் தென்னங்குச்சி சொருக போகிறோம். இது அப்படியே பின்பக்கமாக திருப்பிடுங்க. இந்த அடி போட்டு முடித்ததும் பின்பக்கம் திருப்பிட்டு இப்போ நம்ம இதில் தென்னங்குச்சி சொருக போகிறோம். இப்படி இந்த சைடு மாதிரி நம்ம சொருகலாம். இப்படி நீல வாக்கில் சொருக வேணாம், இப்படி சைடில் சொருகிக்கலாம். நீங்கள் வந்து எல்லா லைனுக்குமே நம்ம சொருகணும்னு கிடையாது. ஒரு 4 லைனுக்கு ஒரு குச்சி அப்படின்னு நம்ம சொருகிக்கலாம். பாருங்கள், தென்னங்குச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த ஃபஸ்ட்டு நாட்டில் சொருகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஒயரும் நமக்கு இந்த நாட்டில் இருக்கிற இந்த கீழே இருக்க இந்த கேப்பில் கொடுத்து அப்படியே உள்ளே தள்ளிங்கன்னா ஒவ்வொரு நாட்டில் இருக்க கேப்லேயும் அது அப்படியே நமக்கு சந்தில் நமக்கு போகும். அப்படியே நீங்கள் தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த கடைசி வரைக்கும் நம்ம தள்ளிடலாம். உங்களுக்கு அப்படி ஒரு சில இடத்துல தள்ள முடியல அப்படின்னா அதோட நீங்கள் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆப்போசிட்லேருந்து அந்த சைட்லேருந்து நீங்கள் தள்ளி குச்சை சொருகி இந்த லைனை ஃபினிஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்ம இப்படி சொருகிக்கிட்டே வந்தோம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் அந்த நாட்டு கேப்புகளை தகுந்த மாதிரி நீங்கள் இந்த குச்சை தள்ளினீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், நான் இப்போ சொருகிட்டேன். இங்கே பாருங்கள், குச்சி நமக்கு இங்கே வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஈஸியாக நம்ம சொருகிடலாம். இந்த கடைசியாக இந்த ஃபினிஷிங்கில் கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்திட்டு இந்த ஸ்டார்டிங்கில் இருக்க இடத்த நம்ம இதை அப்படியே மடித்து இப்படி கட் பண்ணிடுங்க. திருகி விட்டுட்டிங்களா கட் ஆயிரும் நமக்கு. இப்போ ஒரு லைன் ஃபுல்லுமே நம்ம போட்டு முடிச்சிருக்கோம். இதே போல் ஒரு 4 லைனுக்கு ஒன்ஸ் அந்த மாதிரி நம்ம போட்டோம்னாவே போதும். எல்லா லைனுக்குமே நம்ம போட தேவையில்லை. பாருங்கள், நான் மறுபடி போடாததுக்கு முன்னே நம்ம இருக்கிறதுக்கும் பாருங்கள் எப்படி நமக்கு வளைஞ்சி இருக்குன்னு பாருங்கள். போட்டதுக்கப்புறம் எப்படி ஃபினிஷிங் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ அடுத்து நான் ஒரு 2 நாட் விட்டுட்டு இப்போ மூணாவது நாலாவது நாட்டில் சொருகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு not சொருகணும், ஒரு 2 விட்டுட்டு அடுத்து குச்சி ரொம்ப மொத்தமாக இருந்தாலும் நமக்கு உள்ளே சொருகிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ கரெக்டான இதாக பார்த்து நீங்கள் சொருகிக்கோங்க. பாருங்கள், இதையும் சொருகிட்டேன். இந்த இடத்துல நமக்கு பாருங்கள் இப்போ குச்சி வந்துருச்சு. ஸோ இதே போல் ஒரு 3 நாட்டு 2 நாட்டுன்னு நாமளாக ஓரளவு அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம குச்சி சொருகிறது தான் ஃப்ரெண்ட்ஸு. நம்ம இப்படி சொருகிட்டோம்னா இந்த பேஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நமக்கு கூடை கீழே வச்சோம்னாலும் வளையாமல் அப்படியே நிற்கும். இல்லைன்னா ஒவ்வொரு சில கூடைகள் நம்ம கீழே வச்சோம்னா சாஞ்சிரும், அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம பேஸ் எவ்வளோதான் பெரிய சைஸாக போட்டாலும் கொஞ்சம் வளையும். அதனால் நம்ம இது போல் தென்னங்குச்சி சொருகிட்டோம்னா நீட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ 3 குச்சி சொருகிட்டேன். இதே போல் இது ஃபுல்லுமே சொருகணும். நான் சொருக்கி முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபுல்லுமே இந்த கடைசி வரைக்கும் சொருகிட்டேன். ஒரு ரெண்டு ரெண்டு நாட்டு விட்டுட்டு ரெண்டு ரெண்டு லைன் விட்டுட்டு ஃபஸ்ட்டு லைன் சொருகியிருக்கேன். அதுக்கப்புறம் 2 லைன் விட்டுட்டு ஒரு லைன் சொருகியிருக்கேன். அது போல் ஃபுல்லுமே நான் இதை சொருகிட்டேன். பாருங்கள், இப்போ நமக்கு வளையாமல் இருக்கும். இப்போ இந்த பக்கம் நீங்கள் திருப்பினீங்கன்னா பேஸ் பாருங்கள், அடி நமக்கு சைடில் எதுவும் வளையாது. ஸோ இப்போ கூட வந்து நமக்கு பார்க்குறதுக்கு இது பாக்ஸ் டைப்பில் இருக்கும். மேலே கூட ஃபுல்லுமே ஃபினிஷ் பண்ணிட்டிங்கன்னா இது பார்க்குறதுக்கு ரொம்பவே ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.